ஆதி பகவான் முதுற்றி உலுகு. இதே மாதிரி தான் எல்லாம் சிரிப்பாங்க, கை தட்டுவாங்க. இன்னொரு இடத்துல விவசாயிகள் இருக்க கூட்டத்தில் வந்து பொழுதுண்டு பல்பர் பல்பார் மற்ற பார் தொழுதுண்டு பென்சல் பார், உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார் அப்படின்னு உழவர்களை பற்றி வள்ளுவர் எழுதிய குறளை சொல்ல தெரியுது. ஆனால் இன்று லட்சக்கணக்கான விவசாயிகள் பட்டினியோடும் வெயிலில் கிடந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். இங்கே மேடையில் புழுதுண்டு பல்பர் பல்பார் மற்ற பார் தொழுதுண்ட பென்சல் பார். இதைத்தான் சொல்லுவான். படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயிலுங்கிறது நரேந்திர Modi க்கு முழு நூறு சதவீதம் பொருத்தமான பழமொழி. அதுதான் படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில். கோயம்புத்தூரில் போய் பேசுங்கன்னா மருதமலா முருகனுக்கு அரகரா அப்படிங்கிறாரு. அங்கே இருக்கவங்களாம் நாங்கள் அரகரா போட்டுக்கிறோம், உங்களுக்கு ஏங்க இந்த வேண்டாத வேலை. இன்னொரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார் பாட்டு சொல்கிறாரு, ஆயுதாம் சாய்பாம் காகதாம் சாய்பாம் அழகால் பாப்பாம் அழுகுறாரு. உங்களை யாருங்க இந்த வேலையெல்லாம் பார்க்க சொன்னது? நாங்கள் தான் பேச நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோமே, இதுதானே எங்கள் வேலை. இந்த கூட்டத்தில் நான் நடந்து வரும்போது ஒரு வயசான அம்மா என்னை இப்படியே பார்த்துட்டு, டிவியில் பார்த்தா கிழமை மாதிரி இருக்கான், நேரில் அழகாக இருக்கானேன்னு. அந்த அம்மாவுக்கு இது தேவையில்லாத ஆராய்ச்சி. நான் எப்படி இருந்தால் அந்த அம்மாவுக்கு அஞ்சு காசுக்கு பிரயோஜனப்பட போகிறேன்னா? ஆனால் அந்த அம்மா மனசில் இருக்கிறத வஞ்சகம் இல்லாமல் சொல்லுச்சு. டிவியில் கிழமை மாதிரி இருக்கானா, நேரில் அழகாக இருக்கானா. டிவியில் ஏன் கிழமை மாதிரி இருக்கானா, பவுடரை போட்டு லைட்டை போட்டு உட்கார வச்சுருப்பேன். அங்கே யாரை போய் உட்கார வச்சாலும் கிழவனை ஆக்கிடுவாங்க. இங்கே நான் அழகாக இருக்கிறதுக்கு வேற ஒன்றும் காரணமும் இல்லை. நான் நின்று கொண்டிருப்பது சமூக நீதி, பகுத்தறிவு, சமத்துவத்தை வெளிப்படுத்தும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேடை. இந்த கருப்பு சிவப்பு கொடி போட்டிருக்கும் இந்த மேடையில் யார் நின்றாலும் அழகாகத்தான் தெரிவார்கள். இன்னைக்கு இந்திய பிரதமர் இருபத்தி ரெண்டு வாளியில தண்ணி எடுத்து தலையில ஊத்துனா இங்க இருக்கிற மக்களுடைய பிரச்சனை தீர்ந்துருமா? மக்களுடைய தலையில் தண்ணீர் பட்டு அவர்கள் வேதனைப்படும் போது இங்கு வந்து பார்க்காத பிரதமர் ராமேஸ்வரத்தில் வந்து தலையில தண்ணி ஊத்துறதை பார்த்துட்டு தமிழக மக்கள் ஏமாற மாட்டார்கள். காரணம், இது பெரியார் பிறந்த மண். அந்த திருச்சி ஏர்போர்ட்டு தொடங்கி வச்சாரு, அது இப்போ வேலை பார்க்குதா? அது அதில் பிளைன் ஓடிக்கிட்டு இருக்கா? இல்லை, அங்கே இன்னும் பூட்டி தான் கிடக்குது. பூட்டி வைத்த ஏர்போர்ட்டை திறந்து வைத்த முதலமைச்சர் இது பிரதமர். அதே மாதிரி அவர் திறந்து வச்ச எல்லாமே அறகுறை தான்.